நாட்டை மீட்பதற்கு மேலும் 50,000 கோடி ரூபாய் தேவை, ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு என்பதாகவே இந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. எனவே அனர்த்த நிலைமையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் மேலும் 50,000 கோடி தேவை என்பதுவே அவருடைய கருத்தாக அமைகிறது. வரும் ஆண்டுக்கான மூலதன செலவுக்காக 1400 பில்லியன் ரூபாவை நாம் ஒதுக்கி இருக்கிறோம். வீதிகள் மற்றும் வைத்தியசாலைகளை அமைப்பது போன்றவற்றுக்காகவே இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூறாவளியால் ஏற்பட்ட சேதத்துக்கு நிதியை மீள ஒதுக்குவதற்கே பணம் உள்ளது. எனவே புதிதாக பணம் தேவைப்படும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் வீடுகளை சுத்தம் செய்வது போன்ற அன்றாட செலவுகள் இருக்கின்றன. அதற்கு சுமார் 500 பில்லியன் ரூபாய் அதிகமாக செலவாகும். அதை தாங்கிக் கொள்ள முடியும். ஆரம்ப செலவாக 13% மட்டுமே செலவிட முடியும் என்ற IMF நிபந்தனை உள்ளது. ஆனால் தற்போது ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சினை காரணமாக அதற்கும் அதிகமாக செலவிட எமக்கு ஒருவித சுதந்திரம் உள்ளது. மற்றொன்று, அரசாங்கத்தின் வங்கிக் கணக்கில் 1 டிரில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. ரீபில்டிங் sri lanka நிதியத்தை ஒரு சட்ட ரீதியான நிதியமாக பாராளுமன்றத்தின் ஊடாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா வலியுறுத்தி இருக்கிறார். அந்த நிதியம் ஒரு சட்ட ரீதியான நிதியமாக இருக்க வேண்டும். மாறாக ஹெல்பிங் ஹம்பாந்தோட்டை போன்ற நிதியங்களை உருவாக்க முடியாது. அவ்வாறு ஒன்றை உருவாக்க பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதனை நிறைவேற்ற வேண்டும். இன்னும் அவ்வாறு செய்யப்படவில்லை. பாராளுமன்றத்தினூடாக இந்த நிதியம் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆனால் இது சரியான வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். அரசாங்கம் மட்டுமே அனைத்தையும் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை என்பது எனது கருத்து. அரசும் தனியார் துறையும் இணைந்து இதனை செய்ய முடியும். தனியார் துறைக்கு செய்ய இடமளிக்க வேண்டும். அவர்களால் முடியாதவற்றை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதாக ஹர்ஷ டி சில்வா இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.